السلام عليكم ورحمة الله وبركاته. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. புகழ் அனைத்தும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. ஸலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் மக்காவின் முத்து மதீனாவின் சொத்தாக இருக்கக்கூடிய எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்றவர்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. நம் வாழும் காலமெல்லாம் நம்மையும் நம்முடைய பெற்றோர்களையும் நமக்கு கல்வி கற்றுத்தந்த ஆசிரிய பெருந்தகைகளையும் முக்மீனான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களையும் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் பெற்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கும் பொழுது அந்த கலிமாவை உச்சரித்த வண்ணம் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் யாவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக தங்களுடைய துஆவை எதிர்பார்த்து என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கட்டளையிட்டு பல வசனங்களை சொல்லுகின்றான். அதிலே அவனை வணங்குவதை பற்றி ஏராளமான கட்டளைகளை அல்லாஹ் தஆலா சொல்லி தருகின்றான். இதே நபியிடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உங்களுக்கு மரணம் வரும் வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா நபியிடத்திலே சொல்லுகின்றான். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதர்களே, உபுது ரப்பக்கும் அல்லதி கலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்த மனிதர்களையும் படைத்தானே, அப்படிப்பட்ட ரப்பை நீங்கள் என்ன செய்யுங்கள், வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கட்டளையிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இப்படியாக வணங்குவதை பற்றி ஏராளமான கட்டளைகளை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமா, நம்மை படைத்ததின் நோக்கமே என்னவென்று அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லுவான், வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு அன்றி நான் என்ன செய்யவில்லை, படைக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே சொல்லுகின்றான். ஆக கட்டளையுடைய வசனங்களை அல்லாஹ் தஆலா ஏராளமான இடங்களிலே நமக்கு கற்றுத் தருகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஓம்போது இபாதத்து செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றானே, இந்த இபாதத்தை, இந்த வணக்கத்தை இரண்டு விதமாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, கட்டாயம் நாம் செய்தே ஆக வேண்டும். இபாதத் இருக்கின்றது, ஒரு இபாதத் இருக்கின்றது, கட்டாயம் நாம் செய்தே ஆக வேண்டும். அந்த இபாதத்தை நாம் செய்ய தவறிவிட்டோம் என்று சொன்னால் நம்மின் மீது குற்றம் ஏற்படும். உதாரணத்திற்கு ஐவேளை தொழுகையை போல நமக்கு கடமையான ஜக்காத்து, யாருக்கு ஜக்காத்து கடமையோ அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். யாருக்கு நோன்பு கடமையோ அவர்கள் நோன்பை நிறைவேற்ற வேண்டும். யார் வசதி இருந்து ஹஜ்ஜுக்கு கடமையாகி இருக்கின்றார்களோ அவர்கள் ஹஜ்ஜை செய்ய வேண்டும்.
இன்னும் வாஜிபான சில அமல்கள் இருக்கின்றது. அந்த அமல்கள் செய்ய நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். செய்யவில்லை என்று சொன்னால் நம்மின் மீது குற்றம் உண்டாகும். இப்படியாக நாம் செய்தாக வேண்டும். செய்யவில்லை என்று சொன்னால் நம்மின் மீது குற்றம் ஏற்படக்கூடிய சில வணக்கங்கள், சில இபாதத்துகள் இருக்கின்றது. அது ஒரு வகை. இரண்டாவது ஒரு வகை இருக்கின்றது. நாம் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். செய்யவில்லை என்று சொன்னால் நம்மின் மீது எந்த ஒரு குற்றமும் ஏற்படாது. ஆனால் அந்த இபாதத்தை, அந்த வணக்கத்தை நாம் அல்லாஹ்வுக்காக செய்தோம் என்று சொன்னால் ஏராளமான வெகுமதிகளை, ஏராளமான ஃபதீலத்துகளை அல்லாஹு தாலா நமக்கு தருகிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி தருகின்றார்கள். அல்லாஹ்வும் அவனுடைய குர்ஆனிலே நமக்கு சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, துனியாவுடைய விஷயத்திலே மக்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். போதும் என்ற மனப்பான்மை மக்களிடத்தில் இல்லை. ஒரு வீடு இருக்கின்றதா, மற்றொரு வீடை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஒரு வாகனம் இருக்கின்றதா, மற்றொரு வாகனத்தை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இன்றைய நாள் எனக்கு எந்த பொருளின் மூலமாக, எந்த பணத்தின் மூலமாக கழியுமோ அந்த பணம் என்னிடத்தில் இருக்கின்றது. அப்பொழுதும் பத்தவில்லை, இல்லை இல்லை, நான் இன்னும் சம்பாதித்து சேமித்து வைக்க வேண்டும். ஏன் என்று தெரியுமா? ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் இந்த பணம் எனக்கு உதவுமே, என்னுடைய பிள்ளைகள் என்னை பராமரிக்காமல் விட்டுவிட்டால் இந்த பணத்தின் மூலமாக நான் இதை என்னுடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வேனே என்றெல்லாம் மக்களுடைய எண்ணங்களிலே வந்து அவர்கள் சம்பாதித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நம்மை இந்த உலகத்திலே படைத்திருக்கின்றானோ அந்த விஷயத்திலே அல்லாஹ் எதை கடமையாக்கி இருக்கின்றானோ, துனியாவுடைய விஷயத்தில், ஆகிரத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு எதை கடமையாக்கி இருக்கின்றானோ அதை மாத்திரம்தான் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஐவேளை தொழுதோமா முடித்துக் கொள்வது, ஜக்காத்து கடமையானவர்கள் ஜக்காத்தை கொடுப்பது, அதோடு முடித்து விடுவது. இப்படியாக துனியாவுடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு எதை கடமையாக்கி இருக்கின்றானோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அற்ப துனியாவிற்காக எந்த துனியாவை ஜீனத் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொன்னானோ, அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா, இந்த பொருள்கள் இருக்கின்றது, இது உலகத்தினுடைய அலங்காரம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். இந்த அலங்காரத்திற்காக பல மணி நேரங்கள் அவங்களுடைய வேர்வையை இரத்தமாக ஆக்கி அவர்கள் அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக, பொருளை சம்பாதிப்பதற்காக செலவிடுகின்றார்கள். ஆனால் துனியாவுடைய ஆகிரத்துடைய விஷயத்திலே நேரத்தை செலவழிக்க தவறிவிடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த துனியாவுடைய விஷயத்திலாவது நமக்கு பொருள்கள் இல்லை என்று சொன்னால் உதவுவதற்கு நம் கஷ்டப்படுவதை பார்த்து யாராவது வந்து விடுவார்கள். ஆனால் மறுமையிலே நாம் கஷ்டப்படுகின்றோம் என்று சொன்னால் எந்த ஒருவர்களும் நம்மை நெருங்க மாட்டார்கள். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் தஆலாவே அவனுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, மறுமையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. ஒரு மனிதன் அவனுடைய சகோதரனை விட்டு விரண்டோடுவான், அவனுடைய தாயை விட்டு, அவனுடைய தந்தையை விட்டு, அவனுடைய மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு விரண்டோடுவான். ஏன் தெரியுமா? அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அடுத்த வசனங்களிலே சொல்லுவான். ஒவ்வொருவரும் அவர்களுடைய அமல்கள், என்னுடைய பட்டோலை, என்னுடைய நிலை என்ன ஆகுமோ என்று பதறியவர்களாக, அஞ்சியவர்களாக, பயந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களே மற்றவர்களை பற்றி சிந்திக்கவே மாட்டார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அப்படிப்பட்ட ஆகிரத்துக்காக நாம் சம்பாதிக்காமல், நேரத்தை செலவழிக்காமல் விட்டு விடுகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அபூதாவூதிலே ஒரு ஹதீஸ் வருகின்றது. நாளை மறுமையில் முதல் முதலில் அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி தான் கேட்பானாம். தொழுகையை பற்றி கேள்வி கணக்கு கேட்பானாம். அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே சொல்லுவானாம், என்னுடைய இந்த அடியான் ஃபர்லு தொழுகையை சரியாக நிறைவேற்றி இருக்கின்றானா என்று பாருங்கள். அவன் ஃபர்லு தொழுகைகளை சரியாக நிறைவேற்றி இருக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு அதனுடைய வெகுமதியை, அதை தொழுதால் என்ன நன்மையோ அவைகளை கொடுத்து அவர்களுடைய ஏட்டை பூர்த்தி செய்யுங்கள். அவனுடைய பட்டோலையில், அவனுடைய ஃபர்லு தொழுகைகளில் ஏதேனும் குறை இருக்கின்றது என்று சொன்னால், அவனுடைய ஃபர்லு தொழுகைகளில் ஏதேனும் குறை இருக்கின்றது என்று சொன்னால், அவன் நஃபில் தொழுகைகளை, சுன்னத்தான தொழுகைகளை தொழுதிருக்கின்றானா என்று பாருங்கள். அந்த குறையை சுன்னத்தின் மூலமாக, நஃபிலின் மூலமாக நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே சொல்லுவானாம். மலக்குமார்களும் அதே போன்று செய்வார்களாம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் தொழுகின்றோம், நம்முடைய தொழுகை முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமா இல்லையா என்று நாமே நம்முடைய தொழுகையை பற்றி சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நம்முடைய தொழுகைகளில் ஏதேனும் குறைகள் இருக்கின்றது என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய தொழுகைகளில் ஏதேனும் குறைகள் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த நேரத்திலே அந்த நாளிலே எந்த ஒருவர்களும் நமக்கு உதவிக்காக வரமாட்டார்கள். நாம் சுன்னத்தான தொழுகைகள் தொழுதிருந்தால், நாம் நஃபிலான வணக்கங்களை தொழுதிருந்தால் நமக்கு நம்முடைய ஃபர்லான தொழுகைகளை அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நிவர்த்தி செய்வான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக ஹதீஸின் மூலமாக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நஃபிலான தொழுகைகளிலே மிகவும் சிறந்த நஃபில் எது, உபரியான வணக்கம் எது என்று நாம் பார்ப்போமேயானால் அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அஃலலு ஸலாத்தி பாதல் ஃபரீதத்தி, ஃபரலான தொழுகைக்கு பின்னால் ஒரு சிறப்பான தொழுகை இருக்கின்றது என்று சொன்னால் ஸலாத்துல் லைல், அது தஹஜ்ஜுடைய தொழுகை, அது தஹஜ்ஜுடைய தொழுகை என்று கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த தஹஜ்ஜுடைய பாடத்தை பற்றி தான் இன்று புகாரி ஷரீஃபிலே ஓதப்பட்டது. அந்த தஹஜ்ஜுதை பற்றி ஏராளமான ஹதீசுகள் புகாரி ஷரீஃபிலே ஓதப்பட்டது. தஹஜ்ஜுடைய வெகுமதிகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தஹஜ்ஜுதை தொழுதார்கள், எவ்வளவு நேரம் நின்று தொழுதார்கள், தஹஜ்ஜுவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே எப்படி வெற்றி பெற்றார்கள் என்றெல்லாம் தஹஜ்ஜுடைய பாடத்தை பற்றி இன்று புகாரி ஷரீஃபிலே ஓதப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, தஹஜ்ஜுதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. ஓ போர்வை போர்த்தியவர்களே, போர்வை போர்த்தியவர்களே, குமில் லைல, இரவிலே எழுந்து நீங்கள் தொழுவுங்கள், இல்லா கலீலா, கொஞ்ச நேரத்தை தவிர தூக்கத்திற்காக சிறிது நேரத்தை எடுத்துக்கொண்டு மற்ற நேரங்களிலே தொழுகைக்காக எழுந்து நின்று தொழுவுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த தஹஜ்ஜுதை பற்றி குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, முஃமின்களுடைய சிஃபத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவான். ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது படுக்கையிலிருந்து தங்களுடைய விழாக்களை எடுத்து, நம்ம தூங்கிட்டு இருப்போம் படுக்கையில, படுத்துட்டு இருக்கும்போது நம்ம எழுந்தோம் என்று சொன்னால் நம்முடைய விழாக்களும் நம்மோடு வந்துவிடும். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ, அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது படுக்கையில் இருந்து எழுந்து யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமா, அல்லாஹ்விடத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள்? அருளை ஆசை வைத்து, அல்லாஹ்வுடைய அருளை ஆசை வைத்து தண்டனையை பயந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த தஹஜ்ஜுதை பற்றி குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தஹஜ்ஜுதை தொழுதோம் என்று சொன்னால் ஏராளமான வெகுமதிகள் நமக்கு இருக்கின்றது என்பதை ஹதீஸின் மூலமாக, குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல் வெகுமதி என்னவென்று தெரியுமா? துஆ அங்கீகரிக்கப்படும். இஜாபத்து துஆ, துஆ அங்கீகரிக்கப்படும். அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, இன்று ஓதப்பட்ட ஒரு ஹதீஸ் புகாரியிலே இடம்பெற்றிருக்கின்றது. அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال ينزل ربنا تبارك وتعالى كل ليلة إلى السماء الدنيا حين يبقى ثلث الليل. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு இரவும் இரவினுடைய இரவை மூன்று பகுதியாக்கி அந்த மூன்றாவதுடைய பகுதி நேரத்திலே அல்லாஹ் தஆலா துனியாவுடைய வானத்தின் பக்கம் இறங்குகின்றான். இறங்கிவிட்டு என்ன சொல்லுகின்றான் என்று தெரியுமா? யகூலு, அல்லாஹ் சொல்லுகின்றான், மை யதுஊனி, என்னிடத்தில் கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? என்னிடத்தில் துஆ செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? ஃபஸ்தஜிபு லஹு, அவர்களுக்கு நான் என்ன செய்கின்றேன்? பதில் அளிக்கின்றேன். மை யஸ்அலுனி, என்னிடத்தில் கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? ஃபஉஅதியஹு, அவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன். வமை யஸ்தக்ஃபிருனி, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? ஃபஅக்ஃபிர லஹு, அவர்களுக்கு நான் பாவத்தை மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்திலே நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம அல்லாஹ் தஆலா இடத்திலே சென்று கேட்பது ஒன்று இருக்கின்றது. அல்லாஹ்வாக நம்மிடத்திலே வந்து கேட்கின்றார், என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் யாரேனும் இருக்கின்றீர்களா என்று சொல்லுங்கள், நான் தருகிறேன். நாம் தேடி போவதை விட நம்மை தேடி வந்த ஒரு பொருளுக்கு வெகுமதி அதிக சீக்கிரம் கிடைச்சிரும். நம்மை ஒரு பொருள் தேடி வருகின்றது என்று சொன்னால் அது நமக்கு விரைவாக கிடைத்துவிடும். உதாரணத்திற்கு மதரசாவுடைய காலத்தில் எல்லாம் லீவு கிடைக்கிறது என்பது ஒரு கஷ்டமான விஷயம். நாம போய் அல்லாஹ் ஹஸ்ரத் மார்கள்ட்ட லீவு கேட்டோன்னு வைங்களேன், அது ரொம்ப கஷ்டம். எதுக்கு, ஏன், என்ன காரணம் என்றெல்லாம் கேட்பாங்க.
ஆனா சில நேரங்களில் ஹஜரத்துமார்களா நம்மிடத்திலே கேட்பார்கள், யாருக்கேனும் லீவு வேணுமா சொல்லுங்க, லீவுக்கு போங்க. அந்த நேரத்துல நம்ம போய் லீவ் கேட்டோம்னு வச்சுங்களேன், உடனே விட்டுருவாங்க. நான் அனுபவிச்சிருக்கேன். பழவேற்காடு மதரசா ரியாதுல் ஹுதால ஓதும் போது லீவு கேட்பதற்கு மிகவும் கஷ்டம், லீவு தர மாட்டாங்க. ஆனா சில நேரத்துல ஹசரத்தா வந்து கேட்பாங்க, லீவு வேணுமா, லீவு வேணுமா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த காரணமும் கேட்க மாட்டோம், போயிட்டு வாப்பா அவ்வளவுதான் போயிடுவேன். அதே போன்றதா நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம் என்று சொன்னால் அதிலே ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வாக வந்து கேட்கின்றான், வய்யதூனி ஃபஅஸ்தஜிபு லக்கும், யாராவது என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, துஆ செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, அவர்களுக்கு நான் பதில் அளிக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா தருவான் என்பதை நாம் உறுதி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சுவனம் நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தஹஜ்ஜுதை தொழுதோம் என்று சொன்னால் சுவனம் நமக்கு உறுதியாக இருக்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதர்களே, அஃசுஸ் சலாம், நீங்கள் என்ன செய்யுங்க, சலாத்தை பரப்புங்கள், வஅத்இமுத் தாம், உணவை நீங்கள் உணவளியுங்கள், ஸல்லூ பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருப்பார்களே அந்த நேரத்திலே எழுந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், தொழுவுங்கள். அப்படியெல்லாம் நீங்கள் தொழுதீர்கள், அப்படி நீங்கள் உணவளித்தீர்கள், நீங்கள் சலாத்தை பரப்பினீர்கள் என்று சொன்னால் ததுகுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், சலாமத்தாக சொர்க்கத்திலே நீங்கள் நுழைவீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வை வணங்குவதை உபரியான வணக்கம் இருக்கின்றது, பரலான வணக்கம் இருக்கின்றது. பரலான வணக்கங்களிலே ஏதேனும் குறைகள் ஏற்படும் என்று சொன்னால் அதை நிவர்த்தி செய்வது உபரியான வணக்கங்கள் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உபரியான வணக்கங்களிலே சிறந்தது தஹஜ்ஜுது. தஹஜ்ஜுதை தொழுதால் இன்னும் பலவிதமான வெகுமதிகள் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் கருத்தில் கொண்டு அனுதினமும் தினமும் நாம் தஹஜ்ஜுதை தொழுவக்கூடியவர்களாக உபரியான வணக்கங்கள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகளை தினமும் தொழுவக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.